கபாபா?
கபாப் இல்ல, தந்தூரி.
தந்தூரியா?
தந்தூரி இல்ல, பார்பிக்யூ.
பார்பிக்யூவா? சரி, ஓகே. ஆர்கனைசர், சப் ஆர்கனைசர் இங்கே.
உருட்டாதையா உருட்டாத.
பஸ்.
ஏ குள்ளே குள்ளே ஆ குள்ளே காலி.
ஒரு சின்னது வச்சிருந்தாங்க.
ஆகதக்கா அதுக்கு இங்க பாருங்க, இதான் பில்லு.
யோ, எங்கேயா அந்த கிண்ணம் எடுத்துருவோம்.
ஓகே, மொத்தம்
குள்ளே காலி ஆ அதுக்கு தக்கா அதுக்கு தக்கா.
எலுமிச்சப்பழ சாறு.
இன்னைக்கு ஒரு புடி. Always welcome to you.
சரி, அதை தட்டி விடுங்க.
பெப்பர்.
இதான் எலுமிச்சம்பழம். புளிஞ்சா சாறு வரும்.
எலுமிச்சம்பழம் இல்ல, எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம்
புளிஞ்சா சாறு வரும், நக்குனா புளிப்பு வரும்.
லைட்டாக.
அப்புறம் இது வாங்குறோம்.
டாக்டர் ஏன் டாக்டர் உள்ள மூஞ்சில வருமா?
சிகரெட்டு. எனது நண்பன் கார்த்தி அவர்களால் தான் இன்னைக்கு இந்த பிளானே தெரியுமா? அவன் வந்து பார்பிக்யூ
இவரு எந்த பொருள் தொட்டாலும் கேன்சர் வந்துடும்.
செட்டு செஞ்சு தரலன்னா இன்னைக்கு இது நடந்திருக்கே நடந்திருக்காது. எல்லாம் கோஸ் டு கார்த்திக் ரெடி.
கார்த்தி கார்த்தி
ஊத்தலாமா என்ன? நல்லா இருக்குமா?
இது பேரு கோல்டு வின்னரு.
நல்லா இருக்கும்.
டேய்
இதை அறுத்தா சத்தி
நான் ஃபுல்லாக ஊற்ற போறீங்களா என்ன?
டேய் தற்கொலை அப்படியே இருக்கக்கூடாது.
இது என்னது?
டேய் டேய்
இது வந்துட்டு அறுத்துற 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 கொடுக்குறேன்.
எவரெஸ்டா?
டேய் இது பிடிக்காதடா, அதை
தந்தூரி சிக்கன்.
சிக்கன் மசாலா.
பிடிச்சிக்கிடா திடீர்னு.
ஓகே,
இருங்க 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 இருங்க.
இங்க பாருங்க,
லைட்டாக குடிக்குள்ள கொடுங்க.
பெரிய எலுமிச்சம்பழத்தை ஊற்றவா?
உப்பு போடு, உப்பு போடு. பத்துமா சார்?
வேற வழி இல்லை. இது பேர் எலுமிச்சம்பழம்.
இருங்க, இருங்க.
ஊத்துறேன் பாருங்க.
சாறு.
எலுமிச்சை பழம் சாறு, எலுமிச்சை பழம்
சாறு புளிஞ்ச சாறு. அந்த சாறு சொல்றாரு கேளு.
ஆமாம் ஆமாம்.
ஊத்திடலாம் எல்லாத்தையும்.
எலுமிச்சம்பழம் இல்லடா, எலும்பு.
அவ்வளோதான், 5 கொண்டு போட்டாச்சு.
வச்சுல
அவர் லைஃப்
மிளகா பொடியே போட வேணாம்னாங்க அவங்க.
உரைக்கவே இல்லை பஸ்ஸு.
உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். டேய் கீழே இறக்கி ஊத்துறா.
எதுக்கு இழுக்கிற? என்ன மோசம் என்ன இழுக்கிற நீ?
அற்புதமான அற்புதமான
வர
சரி, அந்த வலை வரலாம், வலையை வாங்கி
நேர்மையில பாலா கிட்ட கொடுங்க, இந்த மாதிரி நல்லா தடுவோம்.
டாக்டர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம்ல.
பாலா
அது புரியல.
இப்போ இதை எடுத்துக்கலாம், இது மாதிரி வீடியோலாம்
தண்ணி ஆயிரும், அதுவே தண்ணி ஆயிரும்.
அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ தண்ணி
அவர் தடவுலாம் ஏற்கனவே தடவுன்னு தான் இருக்கு. நல்லா அந்த ஹோட்டலை வச்சு தள்ளு.
ஏய், முட்டை கிட்டன்னா முட்டையே போடல சார்.
போய் இதுல ஆஹா, அது முட்டைலாம் போட வேணாமா? அதெல்லாம்
அவன் கடை தானே பஸ்ஸு.
இங்கெல்லாம் கேப் இருக்கு பாருங்க.
சார் இன்னும் கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம் சார். கொஞ்சம்
வரும் பாருங்க, தண்ணி ஊறணும்ல. நான் இன்னும் ஊற கூட இல்லை.
வரும்.
வாங்கிட்டா சொல்லு, சும்மா வரானான்னு சொல்லு.
நான் எங்க எனக்கு பண்ணல,
ஃபோன் அடிக்கலாம் இந்த சார்ஜ்.
போல.
இனிமே தான் கிளம்ப வராங்க.
நான் இப்போ நான் ஃபோன் பேசும்போது ஃபோன் பண்ண நாள நானே போடுவேன்.
இப்பதான் இதோ பண்ணாரு டாக்டர்.
சரக்கு வாங்கிட்டு சொல்லு.
இல்ல இல்ல இரு.
அதான் கேட்டேன், பீர் எதா
இதுக்கு மேலே நல்லா எப்படி பஸ்ஸு?
ம், இல்லை, இந்த கேப் உள்ளதான் மெயினாக
இருக்கா? பீருக்கெல்லாம் காசு இல்லை.
அது இல்லை.
வந்துட்டு மசாலா.
ஏதா
அது
ஆ இதை பாருங்க, அதை விடுங்க, மேட்ச் எல்லாம் செல்ல பார்த்துலாம்.
இருப்போம், இன்னும் இதுக்கே வேலை முடியல. ஏ 6:30 மணிக்கு வேறு நம்மளுக்கு மேட்ச் ஆரம்பிச்சிடும்.
ஓகே தானே?
கம்மி பண்ணுவோம். நான் என் தம்பிக்கு எடுக்கும்போது 110 ரூபா ஒரு கிலோ.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுன்னா ஒரு பெரட்டை மட்டும் மிரட்டி விட்டுருங்க.
10 நாள்ல இருந்து 1000
அதுக்கு தான் எடுக்கிறது.
ஓ, யூடியூப் முறை தான் எடுக்கிறீங்களா?
எல்லாம் மூஞ்சி எடுங்க, என் மூஞ்சி ஒண்டி கவர் பண்ண வேண்டாம்.
சஞ்சு சாம்சன் இருக்கிறப்பல அவன் நேரம் கொஞ்சம் அடிப்பான்.
உங்க மூஞ்சி நான் கவர் பண்ண வேண்டாம், அப்படியே செல்ல விடுங்க.
அவன் இருப்பான் ஆப்போசிட்ல ஆள் இருக்கணும்ல அடிக்கிறதுக்கு.
ரித்தீஷ் இருக்காங்கன்னா 7 பாலுக்கு 11 அடிச்சு.
உங்க மூஞ்சி தெரியணும்ல. ஓ எங்க வேண்டாம்.
நீ சிலிண்டர் தெரிஞ்சு போயிருமா?
இந்தாங்க டாக்டர்.
போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மொத்தம் போட்டு ஒரு பரட்டு.
கேப்டன் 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 அவுட்டு.
இன்னைக்கு மட்டும் வேற லெவல்ல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ரித்தீஷ் தான் கேப்டன்.
இவன் மசாலா ஆச்சி பாருங்க.
ஆடுறான்.
அது வேஸ்ட். அது கீழே
கீழே விழுது, கீழே வருது, விழுது.
ஒரே கொல்ல போறாங்க எல்லாரும் சேர்ந்து.
இன்னைக்கு மட்டும் வேற
செம்ம ஐடியா மாதிரி இதை செஞ்சிட வேண்டியதுதான். ஓகே டாக்டர், போதும் டாக்டர். அதை பாரு,
வேடிக்கை
வேடிக்கை பார்க்க கூடாது, எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கணும்.
எது சாப்பிட்டு?
இந்த இந்த மசாலா இருக்குல்ல எல்லாத்தையும்
தெளிக்கலாமா? மேல வேணாமா?
என்னத்துக்கு ஒண்ணுமே
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
தண்ணி தெளிக்கலாமான்னு கேக்குறாரு.
பாஸ் லைட்டாக வாயில வச்சு பாருங்க, உப்பு உப்பு இருக்கான்னு.
ஆ சூப்பர்.
நான் ஊறுகாய் தொட்டு நக்கிற மாதிரி நக்கிறேன்.
புது பிளேயர் அவன்லாம், Impact player.
நல்லா இருக்கா?
தூக்கணுமா?
ம்.
வேணும்னா மசாலா போட்டுக்கலாம்.
கொஞ்சம் மெதுவா.
சூப்பரா இருக்கு. யாருப்பா?
ஃபுல்லாக வைக்காதீங்க.
ரொம்ப ஃப்ரீஸ்லாம் போடாதீங்க.
யாரு சவுண்டு? அவன்தானா? சவுண்டு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில்.
பண்றான் பீஸ் ஆடிட்டு கொண்டுமே பண்றான். கம்மிங்க கம்மிங்க.
நான் பிடிக்கிறது.
கறி எடுத்து போட்டுறாதீங்க, அதனால தான் பிடிக்கல.
என்ன பாலா?
அது நல்லா இந்த கறி.
எக்ஸ்பீரியன்ஸா பாலா? மேரா நாம் அப்துல் ரஹ்மான், மேரா நாம் அப்துல் ரஹ்மான்.
கீழே போட மேலே அப்படிதான் சார்.
இதுக்கு அட்மிட் அனல் சின்னவா?
இப்போ எரியுதா? கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் எரிய விட்டாதான்.
ஓ சொல்றது தெரியல.
அப்படியே மேலே கூட வாங்கிங்க, என்ன பண்றது? செங்கல் கரெக்டாக வைங்க.
கரெக்டாக
பாரத்தல கொத்துது பாரத்தல.
ஆன்சிங்
எக்ஸாஸ்ட் ஃபேனு தான் வேலையை பார்க்குது கடைசியில். ஓடி
கொஞ்சம் முன்னாடி திரும்ப முடியுமா? அவ்வளோதான்.
பாலா இருக்க பயமே.
பயங்கரமா பண்ணி வச்சுக்கிறானுங்க.
கொஞ்சம் வெளில திரும்ப பாஸ்.
கனல் தெறிக்குதே. போட்டுருவோமா கொட்டவா?
செம்மையா இருக்கு, வீடியோ எடுங்க. ஐயால போடு. ஆட்டி விடுங்க, ஆட்டி விட்டு போடுங்க.
கழிச்சு போடுங்க. போடுங்க. அப்படிதான் அப்படிதான். ஓகேவா?
அதை லைட்டா வாஷ் பண்ண இல்லையா?
ரெடியா?
வாஷ் பண்ணணும்.
கீழே மெரிச்சிடாதீங்க, காலை கம்பி போட்டுருக்கேன்.
ஃபைனலாக ஓகே, அவ்வளோதான். நல்லா ஹீட் ஆகுதா?
கொஞ்சம் மேலே தூக்கி வைக்கணுமோ?
இல்லை இல்லை, தங்கத்தை எடுத்துட்டு வாங்க.
உங்க பொண்ணான கையில ஸ்டார்ட் பண்ணி விடுங்க தெய்வமே.
நீங்களே போடுங்க சார். இங்க ஆயில் யாராவது ஊத்திட போறாங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
ஓகே, ரெண்டு போதும் போதும். மூணு நடுவில் கரெக்டாக வச்சுருங்க. போதும் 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 போதும். ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வகையில நின்று பாரு தெரியும்.
Admin sir,
butter already உருகிருச்சுப்பா.
அப்படியே அதை கவரோட வை.
பட்டர் தனியா வைங்க பாஸ். இது மாதிரி இன்னொரு கிண்ணம் வேணும் பாஸ். நம்ம தண்ணி மாதிரி கரைச்சி வச்சுக்கிறணும் பாஸ்.
இல்லை கவுத்து போட்டுரு, அப்படியே கவுத்து போட்டு
அதான் கிண்ணம்.
பட்டர் ஒரு லாஸ்ட் அப்ளை பண்றதுக்கு பாஸ். அந்த இடத்துல மசாலா அது நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி வச்சு
இந்த கவர் அப்படியே போட.
வச்சு தயிர் போகும்.
அதெல்லாம் இருக்கு. அது அதுக்கப்புறம் இது முல்தானி மெட்டி, அதுக்கப்புறம் இது கை வச்சு பாருங்க, கை வச்சு பாருங்க.
ரொம்ப கீழே கிடக்கு.
இதை திருப்பி இங்கே கொண்டே வச்சிருவோம்.
என்ன இருக்குல்ல கடைசியாக இருக்குது. அவ்வளோதான், முக்கில் கொண்டு போய் வச்சுருங்க. சரி, அவ்வளோதான். ஆயில் மெதுவாக அப்படியே மெல்ல மெல்ல கீழே வச்சுருப்பாங்க மஸ்டர்ட் ஆயில்.
வேக வேக எடுத்துக்கலாம் சார். அப்படியே நம்ம திருப்பி திருப்பி போய்க்கலாம்.
எடுத்துடுங்க.
இப்போ அதை திருப்பி போடுங்க. ப்ரஷ் அடிச்சிங்களா? திருப்புங்க
எதை?
எல்லாத்தையும் இல்லை, ஒன்றும் தள்ளி விட்டனே மறுபடியும் வருது.
இதை திருப்புங்க. அவனை மட்டும் கொஞ்சம் திருப்பி பரத்தி பரத்தி விட்டு.
இது வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை,
இங்க பாருங்க.
அங்கே கொண்டே வச்சிருங்க
பாரு எப்படி இது அது பொரியுது பாரு.
டேய், நீங்கெல்லாம் வாரம் வாரம் பண்றீங்க.
சார் அவங்க வந்தாங்கன்னா ஆரம்பிச்சிட வேண்டியதான். போற போக்கு பார்த்தா நானும் ஆரம்பிச்சிடும் போல.
ஜானு ஜானு, நீங்கெல்லாம் வாரம் வாரம் பண்றீங்க.
பாஸ். இதை திருப்பி விடலாமா பாருங்க.
ஒன்றும் இல்லை, கேஸ்டிங் அதுக்கு வந்துடுங்க.
இதுவா
இல்லை சட்டி தான் மிச்சம் இருக்கு போல இருக்கு.
அடுப்பு, அதாவது கபாப்லேருந்தே கைவிட்டு தின் அப்படியே.
கையில் வச்சு பாருங்க பாஸ்.
சூப்பர்.
புரியல. ஆ ஓகே.
இது ரொம்ப நேரமா அப்படியே இருக்கு. ஓகே தானே?
ம்,
நீ கையில் பாரு.
அடங்க.
அப்படியே குழந்த மாதிரி தடவை பார்ப்போம். குழந்தைக்கு தடவுற மாதிரி தடவை பார்ப்போம். அவ்வளோதான். திருப்புங்க, எடுத்து வைங்க ஒன்று. ஓகே.
இது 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 இது
ஓ, ஒவ்வொன்றா தடவிட்டு நீங்கள் அப்படியே கரெக்டாக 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 இது பண்ணுங்க.
இது இது
ஓகே ஓகே ஓகே. தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. திருப்புங்க திருப்புங்க.
சார் பேட்டு லோவாக.
போடு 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 போடு.
ஐயோ அனல் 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 அடிக்குது. இப்போ பயங்கர அனல் இருக்கு சார். அடுத்த முறை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க சார் சிக்கன்.
ஓகே, ரெண்டு தடவிட்டியா? பட்டரு லைட்டா போடு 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 போடு.
இது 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 இது
அனல் பயங்கரமா இருக்கு.
நீ போடு போடு அட்டம் போடு.
வண்டலூர். ஒரு நிமிஷம் கூப்பிட்றேனே. புகையுது பாருங்க, புகையுது பாருங்க, கரியுது பாருங்க. டக்குன்னு எடுத்து இறக்க பார்ப்போம். ஐயோ, கீழே ஊற்றாதையா, லைட்டாக மெல்லமா மெல்லமா மெல்லமாக தடவை, அவ்வளோதான்.
இல்லை இல்லை, கீழே ஊற்றல.
லெக் எல்லாம் வச்சு விட்டுறலாமா சார்?
மொத்தமா அடுக்கு.
இல்ல இல்ல, இது எடுங்க. வெந்துருச்சு.
டாக்டர் வேகல டாக்டர்.
வெந்துருச்சியா? வெந்துருச்சு. சொன்னா கேளுங்க, வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு.
இதுல ஒரு பட்டர் தடவையா?
பட்டர் தடவை, பட்டர் தடவை. ஏ லைட்டா பட்டர் தடவை விடியா. ஆஹா, யோ லைட்டா ஊத்தாதியா கீழே, அது எரிஞ்சிரியா.
ஓகே ஓகே ஓகே, நானும் ஃப்ரெஷர் தானே.
மெதுவா மெதுவா மெதுவா, லைட்டா.
இப்போதான் இன்டர்ன் பண்றேன்.
ஊத்துடா அப்படி. ஐயோ
யோ
அதை விடுங்க, கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்.
விடுங்க.
லெக்
இங்க
எடுங்க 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 எடுங்க. இப்போ சேலஞ்ச் என்னன்னா, இவ்வளோத்தையும் ஒரு ஆள் சாப்பிட போறாங்க.
லெக்கே காணுங்க சார்.
எல்லாத்தையும் அப்படியே அடுக்கு, எல்லாத்தையும் அடுக்குங்க அப்படியே வரிசையா.
ஓகே ஓகே ரெடி.
இருங்க. சூடா இருக்குயா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு
சின்னதாக ஒன்று இருக்கு. ஓ, பெருசு தானே அதுவும்.
ஓகே.
இல்லைங்க. இன்னைக்கு ஒரு புடி.
யாரும் சொன்னாங்களா?
ஏ சின்னதா விடு, ஸ்லைஸா விட்டுறா.
பீஸா சின்ன சின்னதாக வெட்டியா? ஒரே ஒரு வெங்காயம் மட்டும்.
ம்.
அவ்வளோதான்.
பார்த்து பார்த்து இதாயிரம் பார்த்து.
இல்ல எரிஞ்சிருச்சு.
ஆடு ஆடு ஆடு.
பாலா.
யாரு?
நீங்க ஃபோன் பண்ணுங்க பாலா.
ஆஹா, உன் ஃபோன் இங்க இருக்கியா?
அதான் லெக் பீஸ் எடுங்க நீங்க.
எத்தனை வந்துட்டான் கேக்கியா?
ம்
கேக் கேஸ்னு வந்துட்டான் மேல.
ஓகே, அது மாதிரி
ம் ம் ம்
வேற லெவல்.
இன்னொரு கடி.
ம் இங்க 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 இங்க.
பண்றது பிரச்சனை இல்லை, இதெல்லாம் எடுத்து மறுபடியும் சேஃப்டி பண்ணணும்.
யா, அருமையான தந்தூரியா பார்பிக்யூ.
அருமையான பார்பிக்யூ.
சார் என்ன சார்?
ஆ போ, லைட் எடு,
நீ நீ கிட்ட வந்து மூச்சு
மூச்சு போட்டோம்.
லைட் எடு.
விடுறதுல அது ஆஃப் ஆயிடுதுண்ணே.
லைட்டா லைட்.
இன்னும் ரொம்ப சின்னமாக இருக்கு கேக்கு.
வார வாரம் வண்டலூரில் ஆர வாரம், இதுதான் என்னை டாபிக்.
நீ சரியா பெரிய ஆள் நானா நீனு? வாரம் வாரம்
வண்டலூர்
வண்டலூரில் ஆரவாரம்.
ஆர வாரம் வண்டலூரில் ஆர வாரம்.
ஆளானது சரியா சொன்னார்ண்ணா. இப்ப
ஜானு வாடா.
சார் வாங்க,
வாங்க தல.
நீங்க போங்க, நான் கலக்கிறேன்.
அப்புறம் நீங்க வாங்க.
வாங்க எல்லாரும்.
அப்படி வைக்கிறேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
திரும்பி மசாலா பூசுறதுக்கா?
ஆமா ஆமா,
இது பெருசா இருக்கு பீஸ்.
அப்படியா?
கேண்டில் இருக்குதா?
ஊரு இதே.
ஹாப்பி பர்த்டே
சார் கணேஷ் சார்,
Happy birthday to
Ganesh sir.
Ganesh sir வாங்க, ஒரு நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் வாங்க.
போன வருஷம் ஜோதிஸ்ல இருந்தாரு, இந்த வருஷம் ஜோதிஸ்ல இல்ல.
அப்பதான் பேர் இதான் அப்படியே விட்டு பிரச்சனை.
Happy birthday.
Happy birthday Janu. Happy birthday Janu.
Happy birthday Janu. Happy birthday Janu.
Boat boat boat.
Happy birthday Janu, உனக்கு பிறந்த நாள். ஜானு, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஜானு நீ பிறந்துட்டியே.
பிறந்துட்டியவா? அழகா அழகாலாம் இல்லையா?
பிறந்த நாள்?
27.
27வது பிறந்தநாள் காணும் ஜானகி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பெரிய, ஆமா, இதோ பெரிய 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 பெரிய, இதோ ஏய் கார்த்திக், கை கார்த்திக் கூட்டியா?
கார்த்திக், கார்த்திக்.
பெரிய பெரிய மனுஷனா இருக்க.
அவருக்கு
ஜானு, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். டேய் உசுரா புடி.
பிடிச்சிருவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, லைட்டா பிடிச்சா போதும்.
பெரியவர் கூட்டுங்க. சின்ன கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே.
கொஞ்சமா தான், கொஞ்சமா தான், கொஞ்சமா தான்.
உங்க மேனேஜர்.
ஏய், சார் நீங்க போனீங்க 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 அப்படியே. எங்க டாக்டர் சார்.
வீடியோ தான் எடுக்கிறேன். எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
Photo photo photo.
Thank you.
Super super.
எங்க தம்பிக்கு நான் கொடுக்கண்டா.
என்ன கொடுக்குறீங்க சார்? கொடுங்க.
ஹாப்பி பர்த்டேண்ணா.
Cake ready.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யாருது?
அடுத்து யார் கேக்?
ஜான் ஜான் ஜான், உனக்கு தான். யார் பாருங்க, நம்பர் மட்டும் வருது 64 லாஸ்ட்.
அஜித் அஜித்.
சார், கணேஷ் சார், அட்டன் பண்ணி பேசுங்க சார்.
ம் ஜான் ஜான் நில்லு.
கேக்குறாங்க பஸ்.
ஹலோ சார், சொல்லுங்க சார்.
ஓகே, போட்டோவா? Video video video.
Sir, இப்போ கஷ்டம் சார். ஆமாம் சார்.
Thanks பா.
Thanks பா.
அவ்வளோ பெருசுலாங்க, அதுல ரெண்டா போடுங்க, அவ்வளோ திங்க முடியாது.
இது நல்லா இருக்கு சார் கேக்கு.
எங்க வரான்?
யாரு?
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. என் வண்டி வந்தா தான் போக முடியும்.
என்னது சார்?
ஆர்டர் போட்டு.
என்ன மெட்ரோ. ஆ, கேட்ல
எல்லாத்தையும் ஒரு இதுண்ணே. ஏன்டா சாப்பிடு.
ஆ, கொடுத்துடலாம். ஆ, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம் சார். என்ன ஆர்டர் போட்டேன்? பண்ணிட்டானுங்க. 10 ஓவர்ல முடிக்கணும், அப்பதான் பாயிண்ட் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருப்போம்.
இந்த இங்க கொஞ்சம் இதாகல பாருங்க, இந்த சைடுல, இந்த இது சைடுல. இந்த இது எங்க எங்க இந்த சைடு?
அங்க எனக்கு நான் அண்ணி சொல்லுவேன், நான் பேசும்போது அண்ணியா பேசுவேன்.
கரியுது கரியுது, அந்த பீஸ் தான் கரியுது. அந்த நடுவுல இருக்கு. அது இல்ல, இது இல்ல, அது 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 கீழே கீழே தொங்குது பாருங்க, நடுவுல இருக்குது. இதான் அதான் அதான் அதான். பார்த்து மெதுவா மெதுவா எடுங்க.
ஏன்னா போற ஒரு 9 ஏறு பாரு.
ஏய், வேணாண்ணா.
இது பாபிக்குவா கபாபா?
ஆக்சுவலாக இது என்ன செய்யலாம், ஒரே கொடியை முழுசா வச்சு
அது விரிச்சு வச்சுட்டு நம்ம இது பண்ணுவோம்.
அந்த கிளிப் வரும்.
கிளிப் இருக்கணும், வேணும். இது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ரச்சின் ரவீந்திரா உட்கார வச்சிருங்களா?
ஆ சரி, ஓகே சார், ஓகே ஓகே.
கொஞ்சம்.
அது அந்த பெருசு.
நான் இது மட்டும் இப்போ இறக்கலாம். பட்டர் தடவி ஒரு இறக்குறதுக்கு ஏதாச்சும் கரிஞ்சிரும்.
அது எனக்கு அது பட்டர் தடவியாச்சு, அது வேணாம்.
தடவிட்டீங்களா?
ஆமா, நான் தான் ஃபர்ஸ்ட்ல தடவிட்டேன்ல.
இறக்கும் போது லைட்டாக தடவியா? ஃபஸ்ட்டே பட்டர் தடவுனா கரிஞ்சிரும் ஒரு மாதிரி.
எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. ரெண்டா எடுத்துன்னு வந்துடுறீங்களா?
தலைவன் தரமா நின்றுட்டான்.
வந்தான், வந்துட்டு போயிட்டான் சார்ஜ் போட்டு.
இதை இறக்குங்க, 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 இதை இறக்குங்க, இதை இறக்குங்க, அதை இறக்குங்க, இறக்கிறவா? இறக்குங்க.
அவ்வளோதான், எடுத்துரு அப்படியே.
பா, அது எந்த பாது ஒரு லெக் அது.
திரும்ப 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 திரும்ப.
ஆஹா, கறி புது சார், உடையுது சார். செமையா இருக்குது. யாருக்கு கிடைக்குதோ அவங்க லக்கு போல.
எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட வேண்டியதான். எடுங்க எடுங்க, இறங்க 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 இறக்கு. சும்மா அப்படியே மொத்தமா சாப்பிடுங்க. மொத்தமா வச்சிரு. வச்சு எடுத்து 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 எடுத்து
எடுத்து எல்லாத்தையும் எடுத்துக்க.
எடுத்துக்கியா?
இது மட்டும் ஜான்ட்ட கொடுத்துரு.
இது இது
இது வேணுமா? ரெண்டே வேணுமா எடுத்துக்க.
எடுத்துட்டு அப்படியே ஓரமா ஒரு வாரமா எடுத்து.
ஏய், பாட்டில் சூப்பரா இருக்குண்ணா. ஆ ஓகே ஓகேப்பா. இந்த லெக்கா சூப்பரா.